காலில் பெருவிரலுக்கு பின்னாடி இருக்கிற ஜாயின்ட்ஸில் வந்து நல்ல வலி இருக்குங்க, வீக்கம் இருக்குது, செவந்து போயிருக்கு, பெருவிரல் தக தகன்னு எரியுது. அது மட்டும் கிடையாதுங்க, தூங்கும் போது பெட்ஷீட் பட்டாலே வந்து வலி உயிர் போகுதுன்னு சொல்கிறாங்க. இந்த கண்டிஷன் பேர் தான் வந்து gout arthritis. இது எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல வந்து இயற்கையாகவே வந்து பியூரின் அப்படிங்கிறது வந்து சுரக்குது. இந்த பியூரின் அளவுக்கு அதிகமாக ஆகும்போது என்ன ஆகுதுன்னா, நம்ம உடம்பே வந்து இந்த பியூரினை வந்து யூரிக் அமிலமாக வந்து கன்வெர்ட் பண்ணிடுது. இந்த யூரிக் அமிலம் வந்து பிளட்ல வந்து போயிட்டு சிறுநீரகம் மூலமா வெளியேறுது. வெளியேறினது போக இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற யூரிக் அமிலம் என்ன ஆகுதுன்னா, நம்ம காலில் இருக்கிற ஜாயின்ட்ஸ்ல போயிட்டு கிறிஸ்டல் ஃபார்ம்ல வந்து டெபாசிட் ஆயிருது. டெபாசிட் ஆகிட்டு அந்த ஜாயின்ட்ஸ்ல வந்து இன்ஃப்ளமேஷனை உருவாக்கிறது. நான் மேலே சொன்ன எல்லா அறிகுறியுமே வந்து கொடுக்கு. லைட்டாக பெட்ஷீட் பட்டா கூட வலி உயிர் போகிற அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு என்னுடைய பேஷண்ட்ஸ் எல்லாம் நிறையா சொல்லுவாங்க. ஸோ இது வந்து நம்ம உடம்புல இருக்கிற பியூரின் மட்டும் கிடையாது, ப்ளஸ் நம்ம எடுக்கக்கூடிய அதிகப்படியான மாமிசம்ல இருந்துமே இது வந்து உருவாகிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. ப்ளஸ் ரொம்ப நாளாக வந்து ஸ்டீராய்ட்ஸ் ஏதாவது மெடிசன்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, இல்லை பிபி டேப்லெட்ஸ் ஏதாவது எடுத்துகிட்டு இருக்கீங்க, இல்லை வந்து டைஜஷன் இஷ்யூக்காக ஏதாவது டேப்லெட் எடுத்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்குமே வந்து யூரிக் ஆசிட் அதிகமாகிட்டு இந்த ஜாயின்ட்ஸில் வந்து பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. இது யாருக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபீமேலை விட மேல்ஸ்க்கு தாங்க இது வந்து ரொம்ப ஜாஸ்தியாக வருது. கால் கட்டு விரல் தான் அதோட முக்கியமான இடம். அந்த இடத்த தான் அதிகமாக அஃபெக்ட் பண்ணுது. அது மட்டும் கிடையாது, சம்டைம்ஸ் என்ன ஆகுது அப்படின்னா அவங்களுடைய எல்போ ஜாயின்ஸு, ரிஸ்ட் ஜாயின்ஸு, கையில் இருக்கிற சின்ன சின்ன ஜாயின்ட்ஸ் எல்லாமே கூட வந்து இதை அஃபெக்ட் பண்ண ஆரம்பிக்குது. ஸோ இதை பற்றின முழுமையான ஒரு லாங் வீடியோ வந்து அடுத்த வீடியோ நான் வந்து பப்ளிஷ் பண்ண போகிறேன். இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.